வணக்கம் நண்பர்களே! சுய இன்பம் அதிகமாக பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு, சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த எழுத்தாணி பூண்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுடைய ஆணுறுப்பு 7லிருந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாறிடுங்க. அதாவது அதிகப்படியான கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணும்போது ஆணுறுப்பு வந்து சைஸ் சின்னதாக ஆரம்பிச்சிடும், நெளிஞ்சு போக ஆரம்பிக்கும், உள்ளே இசுட்டு போக ஆரம்பிக்கும். இதெல்லாம் சார் பாசிபிளா? இது எப்படி சார் ஒரு வளர்ந்த உறுப்பு உள்ளே இசுட்டு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு எலும்பில்லாத ஒரு உறுப்பு. அதனால் அது நரம்புகள் முழுக்க முழுக்க நரம்புகளால் இருக்குங்க. அதனால் வந்து உள்ளே இசுட்டு தான் போகும். இந்த மாதிரி நரம்புகள் பாதிக்கும் போது இந்த எழுத்தாணி பூண்டை பால் விட்டு மைய அரைச்சி ஆணுறுப்பு மேலே பத்தா போட்டோம்னாவே சரியாயிடும். உள்ளுக்கும் எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க, இந்த மூலிகை தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட மூலிகை மருந்தாகவும் இருக்குது, எண்ணெயாகவும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்கள். எல்லா வயதினரும் பயன்படுத்தி கொள்ளலாம். 7 நாளில் எங்ககிட்ட இருக்கிற மருந்து வந்து ஆணுறுப்பை தடிமனாகும்.